நீருண்மையுள்ளவர், நீருண்மையுள்ளவர், காலைதோறும் உம் கிருபைகள் புதிது, தேவைகள் யாவையும் நீர் சந்தித்தீரே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் 23ஆம் வசனங்களிலே, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். இதிலே கர்த்தருடைய மூன்று தன்மைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது அவருடைய கிருபை. அவருடைய கிருபை மிகுந்து இருப்பதினால் மாத்திரமே நாம் அழிந்து போகாமல் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். இரண்டாவது அவருடைய இரக்கம். அவருடைய இரக்கங்களுக்கு அது முடிவே இல்லை, அதற்கு நோ எண்ட் என்று சொல்லலாம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இந்த இரக்கமும் இந்த கிருபையும் இருப்பதனால் மாத்திரமே நாம் ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் அந்த புதிய கிருபைகளையும் இரக்கங்களையும் பெற்றுக்கொள்வதனால் மாத்திரமே நாம் ஆண்டவருக்காக எழுந்து நிற்க முடியும். அதை தான் இந்த 23ஆம் வசனம் சொல்கிறது. அவைகள் காலைதோறும் புதியவைகள். இவைகள் ஆண்டவருடைய இரக்கமும் அவருடைய கிருபையும். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் அந்த புதிய கிருபைகளையும் புதிய இரக்கங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் உண்மை பெரிதாயிருக்கிறது. அவருடைய உண்மை அது மாறாதாயிருக்கிறது மட்டுமல்ல, அது பெரியதாயிருக்கிறது. இந்த நாளிலே அதை உணர்ந்தவர்களாக அவருடைய இரக்கங்களையும் அவருடைய கிருபைகளையும் நாம் பெற்று இந்த நாளுக்குள்ளாக நாம் கடந்து செல்வோமாக. தாமஸ் செஸ்வம் என்கிற ஒரு மெதடிஸ்ட் போதகர் இருந்தார். அவர் மிகவும் அருமையாக பாடல்களை எழுதக்கூடியவர். அவர் தன்னுடைய இளம் வயதிலே மிகவும் கர்த்தருக்கென்று உற்சாகமாக ஊழியம் செய்து வந்தார். ஆனால் சில நாட்களுக்குள்ளாக அவருடைய சரீரம் பலவீனப்பட்டது. அவ்விதமாக அவருடைய சரீரம் மிகவும் பலவீனப்பட்டதாக மாறினதினாலே அவர் சபையிலே ஊழியம் செய்வது அரிதாகிவிட்டது. அதை விட்டு அவர் வெளியேறி வேறே காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்யலானார். ஆனால் அவருடைய அர்ப்பணிப்பு மாறாததாக இருந்தது. அவருடைய பலவீனங்கள் சுகவீனங்கள் நிமித்தமாக அதிகமாக அவர் பணம் செலவழித்தது நிமித்தமாக பண பற்றாக்குறையினாலும் காணப்பட்டார். ஆனாலும் அவர் ஒவ்வொரு நாளும் நினைப்பது அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் மாறாதது, அது புதியவைகள். ஏனென்றால் அவருடைய உண்மை பெரியது என்று சொல்லி. ஆகவே அவர் இந்த அருமையான பாடலை எழுதினார். கிரேட் is தை ஃபெய்த்ஃபுல்னஸ், உண்மை பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லி ஒரு அருமையான பாடலை 1923ஆம் ஆண்டு எழுதினார். இந்த பாடலுக்கு வில்லியம் எம் ரயன் என்பவர் ராகம் அமைத்தார். இது மூடி வேதாகம கல்லூரியிலே கொண்டு போகப்பட்டது. அங்கே அநேகர் அதை மிகவும் விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே அந்த பாடல் பிரபலமானது. அது மட்டுமல்ல, பில்லி கிரஹாம் இந்த பாடலை தன்னுடைய சுவிசேஷ கூட்டங்களிலே அதிகமாக உபயோகித்ததினாலே இது அநேகருடைய உள்ளத்தை தொடக்கூடிய ஒரு பாடலாக, அநேக உலகம் முழுவதும் அது எட்டக்கூடிய ஒரு பாடலாக மாறிவிட்டது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட ஒவ்வொரு நாளும் அவருடைய உண்மை பெரிதாயிருக்கிறது என்பதை உணர்ந்து புதிய கிருபைகளோடு புதிய இரக்கங்களோடு கூட புதிய நாளுக்குள்ளாக கால் எடுத்து வைப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உடைய இரக்கங்களும் உடைய கிருபைகளும் புதியவைகளாக காலைதோறும் இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீர். உம்முடைய உண்மை பெரிதாய் இருக்கிறது. நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அந்த உம்முடைய உண்மை தன்மையை நாங்கள் நினைத்தவர்களாக உமக்கு நன்றி செலுத்தி உம்முடைய கிருபைகளையும் உம்முடைய இரக்கங்களையும் பெற்று நாங்கள் கடந்து செல்ல உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.